வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம காடை செய்ய போகிறோம். காடை ஃப்ரை பண்ண போகிறோம். காடை கிரேவியாக பண்ணிவிட்டு அதை எப்படி ஃப்ரை மாதிரி பண்ணி காட்டுறது மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. அருமையான டேஸ்ட்டு. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் ஒருக்கா பண்ணி அதை வந்து நாங்கள் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிட்டோம். அல்டிமேட்டாக இருந்தது. பெப்பர் கடைசியாக போட்டு தூவி விட்டு சாப்பிட்டா சொல்லவா வேணும். அது செய்கிறது எப்படி மட்டும் பாருங்கள். தரமான வீடியோ இன்றைக்கி இருக்குது பாருங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்க மாட்டேறீங்க. ஆனால் இந்த மாதிரி வீடியோலாம் போட்டுட்டோம்னா நீங்கள் கண்டிப்பாக பார்க்காம இருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பாருங்கள். ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம எப்படி செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். ஏன்னா நான் எதுக்காக இன்றைக்கி நாங்கள் காடை வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா சளி, பையனுக்கு சளி, எனக்கு சளி காய்ச்சல், எங்கள் ஒய்ஃபுக்கு சளி காய்ச்சல், என் குழந்த பாருங்கள் அவளுக்கு சளி காய்ச்சல். எல்லாம் இந்த கிளைமேட்டு வந்து பனிக்காலமாக எல்லாத்துக்கும் சளி பிடிச்சி கிடக்குது. சரி, அதுக்கு தான் ஒரு 4 காடை தான் வாங்கியிருக்கிறோம். 4 காடை வாங்கி பாருங்கள், காட்டுறேன் அது எப்படி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நாலாக வெட்டி வாங்கிட்டு வந்துருக்கோம். 4 காடையை ஒரு காடையை நாலாக வெட்டி வாங்கிட்டு இருக்கிறோம். அது வந்து சாப்பிட்டிங்கன்னா நெஞ்சில் இருக்கிற சளியெலாம் அறுத்துட்டு வந்துடும். அதுக்கு தான் அந்த காடை. அது பெப்பர் கடைசியாக தூவி விட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். காடை எப்படின்னு காட்டுறேன் பாருங்க மக்களே. இங்கே பாருங்கள், நம்ம காடை ஒரு 4 காடை தான் வாங்கியிருக்கிறோம். அதை வந்து உங்களுக்கு பார்க்குறக்கு பேச பேச எங்கள் பாப்பா இரும்புறா. அது பேச பேச ஏற்கனவே லைட்டாக இரும்புவாங்க. எங்கள் வீடியோக்காக ஓவராக 2 பேரும் இரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க வீடியோ எடுக்கிறனால. அப்படி நான் சொல்லும்போது உங்களுக்கு எங்கள் பாப்பா காய்ச்சல்னு சொல்லும்போது அவங்க 2 பேரும் இரும்புற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாங்களாமா. அப்படிலாம் வேண்டாம், உண்மையாலுமே 2 பேர்த்துக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல், எல்லாத்துக்கும் காய்ச்சல். அதனால காடை வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், 4 காடை தான் வாங்கியிருக்கிறோம். அதை வந்து 4ஆக வெட்டியிருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். காடை நல்லா மார்கழி மாதம் நல்லா கொழு கொழு கொழுன்னு ஒரு காடை அல்வா மாதிரி இருக்கும். இதை வந்து என்ன பண்ணோம்னா, மேலே இந்த இதுக்கு மேலே வந்து கீறிக்குங்க. இந்த மாதிரி கறி பகுதியில் லைட்டாக கீறி விட்ருங்க. கீறி போட்டு வறுத்திங்கன்னா உள்ள மசாலா இறங்கும், சூப்பராக இருக்கும். இப்போ காட்டுறேன் பாருங்கள் மக்களே. இன்றைக்கி நம்ம காடை வாங்கி உங்களுக்கு தெரியும், அது எப்படி கீரையில் போட்டு செய்கிறதுன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், முதல்ல இந்த மாதிரி காடை இருக்குல்ல, இந்த மாதிரி கறி பகுதியில் வந்து லைட்டாக அப்படி அறுத்துக்குங்க. ஏன்னா இந்த மசாலா உள்ளே இறங்கும், நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இப்படி மேலாக அப்படியே லைட்டாக அப்படியே அறுத்துக்குங்க.
காடைனா எங்கள் குழந்தைங்களுக்கு உயிர். காடைனா எவ்வளோ பிடிக்கும்? அப்படியா? எவ்வளோ பிடிக்கும்? ம், சரி சரி. எங்கள் பாப்பாவுக்கு உடம்பு சரியாக ஆஸ்பத்திரிலேருந்து வந்தா இப்போ தான். அதனால் அவளுக்கு கொஞ்சம் சளி லைட்டாக இருக்குது. மெயினாக அதுக்கு தான் குழந்தைங்களுக்காக தான் வாங்கியிருக்குது.
ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான்வெஜ் கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இப்பதான் கொடுக்குறோம்.
ஆமாம், நான்வெஜ் இப்போ தான் கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து எல்லா பக்கமும் பனியாக தான் இருக்குது. எல்லா பக்கம் காய்ச்சலாக, எல்லாத்துக்கும் காய்ச்சல் தான் நிறைய பேர்த்துக்கு. எங்களுக்கு மட்டும் காய்ச்சல் இல்லை, எல்லாத்துக்கும் காய்ச்சல் அடிக்கும். ஏன்னா பனி பனி பெஞ்சிட்டே இருக்கிறனால தான் உங்களுக்கு அப்படி காய்ச்சல் எல்லாத்துக்கும் வருது. முடிஞ்ச அளவு எல்லாத்துக்கும் குல்லா போட்டுக்குங்க, தலைக்கு எதாவது கட்டிக்குங்க. காலையில் வேலைக்கு போகிறவங்களாம் கொஞ்சம் சேஃப்டியாக போங்க. எல்லாத்துக்கும் காய்ச்சல் வந்துட்டுருக்குது. ஓகே, இனி அடுத்தது மார்கழி மாதம் வந்துச்சுன்னா இனி எச்சா குளிர் வந்துடும். இனி மார்கழி மாதம் வந்துச்சுன்னா எச்சா குளிர் வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவு சேஃப்டியாக தலைக்குள்ளாக போட்டுக்குங்க, துண்டு கீது கட்டிக்குங்க. பனி வந்து காதுக்குள்ளே போகாத மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே ஓகே மக்களே, இது நல்லா அறுத்து விட்டுக்கலாம். அறுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க மக்களே. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம காடையை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா கீரையில் இந்த மாதிரி போட்டு ஜம்முன்னு பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறோம். எதுக்குன்னா இந்த காடை என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, காடை மட்டும் வாங்கினீங்கன்னா மக்களே, இன்னொன்று மக்களே, காடை மட்டும் வாங்கினீங்கன்னா, காடைன்ட்டு இல்லை கோழிக்கறியே வாங்கினீங்கனாலுமே எப்பயுமே ஒரு 1.5 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு இப்படி ஒரு பெரட்டு பெரட்டிக்குங்க. இப்படி ஒரு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றிடக்கூடாது. மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. என்றைக்குமே காடையோ கோழியோ எதுவானாலுமே நீங்கள் இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிங்க. ஏன்னா அதில் இருக்கிற சின்ன சின்ன பூச்சி கிருமிலாம் இருக்கும். அதனால் ஏதோ ஒன்று நம்மளுக்கு கிருமி இல்லாமல் இருக்கிறதுக்காக அதில் இருக்கிற ஏதாவது கிருமி இது நம்மளுக்கு அட்டாச் ஆகிரும். அதுக்காக தான் மெயினாக சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். ஓகே மக்களே, பாருங்கள், ஃபைனலாக கழுவியாச்சு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கழுவிருக்கிறேன்னு பாருங்கள். ஃபைனலாக எவ்வளோ அழகாக கழுவிட்டுன்னு. ஓகே, இதுக்கு வந்து நம்ம ஸ்பெஷலாக இந்த ஜேபி மசாலா போட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க நம்ம காடை கிரேவி பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, போகலாமா?
இப்போ நம்ம காடை ஃப்ரை பண்ணலாம். முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணுன்னா ஸ்டவ் பற்ற வைக்கணும். ஓகே, ஸ்டவ் பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு ஃபேன் மாதிரி எடுத்துக்கங்க. ஃபேனோ ஒரு வடை சட்டியோ எடுத்துக்கங்க. எங்கள் வீட்டில் ஒரு ஃபேன் எடுத்து வச்சுருக்குறோம். ஓகே, இப்போ இது நல்லா ஃபேன் சூடாகட்டும்.
ஃபேன் நல்லா சூடாகட்டும் மக்களே. ஃபேன் சூடாகிடுச்சு. இப்போ ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். மீடியமாக வச்சுக்கோங்க. தீ மீடியமாக வச்சுட்டு சூடாகட்டும். இருங்க, தீ மீடியமாக வச்சுக்கோங்க மக்களே. தீ மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மக்களே, நம்ம ஏற்கனவே நம்ம காடையில் வந்து கிரேவி பண்ணும்போது பாருங்கள், ஏற்கனவே கிரேவி பண்ணி வச்சுருக்கிறோம் காடை கிரேவி. அதில் ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட வேண்டியதில்லை. அதுக்கு பதிலாக நம்ம ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் அரைஞ்சி வச்சுருக்கிறோம், அது போட்டுக்கிறோம். போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்குங்க. ஒன்றும் இல்லை மக்களே, இந்த மாதிரி காடை கிரேவி பண்ணி வச்சுருக்கிறீங்களா, இல்லை காடை வேக வச்சாலும் சரி, இந்த மாதிரி வேக வச்சுருக்கிறீங்களா, ஓகே. அதை அப்படியே தூக்கி இந்த மாதிரி ப்ரே பண்ணிவிட்டு அந்த காடை தூக்கி உள்ளே தூக்கி போட்டு கொட்டி நல்லா ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு காடை பெப்பர் ப்ரே ரெடி. இது வந்து மக்களே காடை பெப்பர் ப்ரே எப்படி பண்ணுற மட்டும் பாருங்கள். இப்போ நல்லா வெங்காயம் வணங்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. ஏன்னா நம்ம பெப்பர் ஃப்ரை பண்ணுறனால லைட்டாக பாதி வந்தால் போதும் வெங்காயம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வணங்கணும். வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். மக்களே, ஏற்கனவே நம்ம காடையில் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம். அதனால் இந்த வெங்காயம் வணங்குறதுக்காக லைட்டாக பாருங்கள், லைட்டாக உப்பு போட்டுக்கணும். ஓகே, இது நல்லா ஒரு வணக்கம் வணக்குங்க மக்களே. காடை கிரேவி அருமையாக தான் இருக்கும். ஆனால் இந்த பெப்பர் கிரேவி அல்டிமேட்டாக இருக்கும். எப்படின்னு பாருங்கள். இது நல்லா வணங்கணும், வணங்கட்டும். நம்மளுக்கு வந்து பாதி அளவு வெந்தால் போதும். அப்போ தான் நம்ம அந்த கிரேவியில் சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். முழுசாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஓகே மக்களே, இப்போ நல்லா ஒரு வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுற மக்களே பாருங்கள். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அளவு வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு காடையாக போட்டுக்கலாம்.
ஓகே மக்களே, போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு வணக்கம் வணக்கிங்க. வர சொல்லுமா கொஞ்சம், வர சொல்லு கொஞ்சம். மக்களே, இப்போ ஒரு நல்லா வணக்கம் வணக்கிங்க. பாருங்கள் மக்களே, ஏற்கனவே அந்த மசாலா கிரேவி ஆட்டம் வெந்திருந்தது. ஏற்கனவே நம்ம காடையை வந்து கிரேவி மாதிரி பண்ணி வச்சுருந்தோம். அந்த காடையில் இருக்கிற அந்த கிரேவியோட மசாலு எல்லாம் போட்டு கலக்கும் போது அப்படியே அல்டிமேட்டாக இருக்குது மக்களே. சில பேருக்கு வாயில் எச்சிலாம் ஊறிட்டு இருக்கு மக்களே. தயவு செய்து தொடச்சிக்குங்க. ஏன்னா எனக்கே எச்சம் ஊறுது மக்களே. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏற்கனவே சிக்கன் தூள் மல்லித்தூள் எல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ மட்டும் லைட்டாக மட்டும் மல்லித்தூள் போட்டுக்கலாம். நம்ம லைட்டாக மல்லித்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக கறி மசால் போட்டுக்கலாம். அப்புறம் லைட்டாக சிக்கன் தூள். அவ்வளோதான், போதும். ரொம்ப வேண்டாம் மக்களே. இது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக தான் மறுபடியும் போடுறோம். இங்கே பாருங்கள் மக்களே, எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் குழந்தைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்கலேருந்து எல்லாருமே அல்டிமேட்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும் மக்களே. இது நல்லா வணங்கணும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம், பெப்பர் தூளை போட போகிறோம். பெப்பர் காடை பெப்பர் கிரேவிக்கு பெப்பர் தூள் தான் மெயின். பார்த்துக்கோங்க. சளி பிடிச்சிருக்குது மக்களே, அதனால் கொஞ்சம் தாராள மனசாக போடுறேன். ஓகே மக்களே, பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடித்த காடை பெப்பர் கிரேவி ரெடி.
ஓகே, இது நல்லா பெரட்டுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 3 கொத்து கருவேப்பிலை இருக்குது, போட்டுக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை வந்து சேர்த்து போடுங்க, தப்பு கிடையாது. கருவேப்பிலை தான் நம்மளுக்கு அந்த நேச்சுரல் கொடுக்கறது. அந்த கருவேப்பிலை தான் அந்த மணமே கொடுக்கும், அல்டிமேட்டான மணம். கருவேப்பிலை போட்டிங்கன்னா இந்த கருவேப்பிலை கலந்து மசாலா கூட சேர்ந்து அப்படியே மிக்ஸ் ஆகும்போது நம்ம வாயில் வச்சு சாப்பிடும்போது அப்படியே ஒரு டேஸ்ட் கிடைக்கும் பாருங்கள். அதை நீங்கள் அனுபவிச்சா தெரியும் மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, காடை கிரேவி, சாரி காடை பெப்பர் கிரேவி ரெடி. எனக்கே கன்ஃபியூஷன் ஆகுது மக்களே. ஓகே, நம்மளுக்கு சூடான சுவையான காடை பெப்பர் கிரேவி இதோ போதும், அவ்வளோதான், வெந்தாச்சு. பாருங்கள் மக்களே, இவ்வளோதான். இதை நான் வந்து சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்துக்குங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே ஓகே, வாங்க நம்ம சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மக்களே இங்கே பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு ஒரு காடை கிரேவி ரெடி. இங்கே பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. இருங்க, இது நம்ம பாப்பாட்ட கொடுத்து சாப்பிட சொல்லலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாப்பா சாப்பிட்டு பாரு. நம்ம பாப்பா சாப்பிட்றா, எப்படின்னு சொல்லுவாள்.
சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
அருமையாக இருக்கா?
அல்டிமேட்டா பக்கவா இருக்கு.
ஓகே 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 மக்களே, பார்த்துக்குங்க. இதுதான் காடை ஃப்ரை, அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள் மக்களே. ஓகே ஓகே மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.